எப்படிப்பட்ட கடன், எத்தனை லட்சம் கோடி கடன் இருக்குமா, எங்களால முடியலமா, தற்கொலை பண்ணிக்கலாம் போல இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மாறுறதையும் தடைகள் அகழ்றதையும் நம்மளால உணர முடியும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல எல்லா குடும்பங்கள்லையும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ஏன் பல குடும்பங்களை அழிச்சு பல குடும்பங்கள் தற்கொலைக்கு ஆளாகிற அளவுக்கு தூண்டக்கூடிய ஒரு விஷயம் கடன் பிரச்சனை. தீரவே தீர மாட்டேங்குதுமா. இன்னைக்கு ஒரு மடங்கு கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னா அது பல மடங்கா கூடிக்கிட்டே தான் இருக்கே தவிர அந்த கடன் வந்து பெரிய சுமையா இருக்கு, எங்களுக்கு அது குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. அதாவது அந்த கடன் பிரச்சனையோடு இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, திடீர்னு நோவு வர்றது, திடீர்னு ஒரு நோய் வர்றது. அந்த நோய் வந்து தீரவே தீராது. நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம், இது என்னன்னு கேட்டா ஒண்ணுமே இல்லையே, நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது இது, ஹாஸ்பிட்டல் போனா ஒன்றும் இல்லை, ஆனா ஒரு கட்டி மாதிரி இருக்கு, இல்லை உடல் நோவுது, இல்லை காய்ச்சலா இருக்கு, இல்லை படுத்த படுக்கையா இருக்காங்க, எந்திரிக்க முடியல, வேலைக்கு போக முடியல, இந்த மாதிரியான உடல் சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கும் இந்த கடன் சுமை அதிகரிச்சுட்டே போறதுக்கும் ஒரு எளிய ஒரு சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளுடைய குடும்பம் தலைக்கிறதுக்கும், குடும்பம் விருத்தி அடைஞ்சு வாழையடி வாழையா நல்ல ஒரு நிலைமைக்கு போறதும் முன்னேற்றத்துக்கு போறதும் வந்து குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் நூறு சதவீதம் நல்லதாகவே நடக்கும். குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு வகையான ஒரு குறையோ, நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், இல்லம்மா குலதெய்வத்தை நாங்க போய் பார்த்துட்டு தான் இருக்கோம், வருஷத்துக்கு ஒரு முறை போய் பொலி கொடுக்குறோம், பொங்கல் வைக்கிறோம், சாமி கும்பிட்டு தான் வரோம், நினைச்சுக்கிட்டு தான் இருக்கோம், இப்படியெல்லாம் சொல்றத நம்ம பார்த்துருப்போம். அவங்கள நினைங்க, நினைக்காம இருக்க வேண்டாம் தான். ஆனா மா யார் சொன்னது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு? மாசம் மாசம் ஒரு முறையாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தராவது குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம குடும்பத்துடைய ஆணி வேர் குலதெய்வம் தான். அந்த ஆணி வேர் எப்பவுமே ஸ்ட்ராங்கா அந்த அருள் கொடுத்துக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கெட்ட கர்மாக்கள் குறைக்கப்படும், மாற்றப்படும். நல்ல ஒரு நிலைமைக்கு நம்ம போறதுக்கு, முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு, தடைகள் அகற்றுறதுக்கு, கடன் சுமையெல்லாம் வராம இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து குலதெய்வ அருள் இருந்தா மட்டும்தான். கடன் இல்லாம இன்னைக்கு யாராலும் இருக்க முடியாது. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சூழல்ல கடன் வாங்கி தான் ஆகக்கூடிய கட்டாயத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு காலகட்டத்துல. ஆனா அது குறையணும். அதுக்கு என்ன வேணும்? பொருளாதார ரீதியான மாற்றங்கள் வேணும். பொருளாதார ரீதியான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் குடும்பத்துல லாபகரமா நடந்தா மட்டும்தான் அதை நம்ம சரி பண்ணி கொண்டு போக முடியும். சரி, இப்ப நம்ம ஒரு எளிய வழிபாட்டின் மூலமா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகளையும் தீராத நோய்களையும் நம்ம எப்படி சரி பண்ணிக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய குலதெய்வம் உங்க ஊர்ல இருந்தாலும் சரி, இல்ல ரொம்ப தூரத்துல தள்ளி இருந்தாலும் சரி, மாதத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி சுமைகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க, இல்ல நாங்க நார்மலா நல்லா தான் இருக்கோம், எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறவங்க மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தினுடைய அருள் பெற்று வரணும். இல்ல நாங்க குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை போறோம் அப்படின்னா கர்மாக்கள் நிறைய விஷயங்கள் மாறுபட்டு நமக்கு விதி சம்பந்தமா ஆஹ் கிரகங்கள் சம்பந்தமா நேரகாலங்கள் மாறக்கூடியது. அதனால இப்ப இருக்கிற மாதிரியே இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு எப்பவுமே இருக்கணும். அதனால நீங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை, ரொம்ப எளிமையான பரிகாரத்தை, ரொம்ப ஒரு செலவே இல்லாம ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம், இதை நீங்க செஞ்சு பாருங்க. ரொம்ப கா சீக்கிரத்திலேயே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் கரைஞ்சு மாயமா மறைஞ்சு போயிடும். அப்படி என்ன அப்படின்னா, குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு செல்லும் போது வீட்டுல ஒரு மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் வெல்லம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிடணும். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போறதுக்கு ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அடுத்த வாரத்துல இந்த நாள் போறோம், இல்லை இன்னும் நாலு நாள் அஞ்சு நாள் இருக்கு அன்னைக்கு போக போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா, முதல்ல போய் கடையில ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ வெல்லம் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சுக்கணும். வீட்டுல வச்சிட்டு இருக்கிற வெல்லத்தை எடுத்துட்டு போய் குலதெய்வ கோவில்ல பூசாரியா இருப்பாங்க, இல்ல அங்க சமைப்பாங்க, இல்ல அன்னதானம் நடக்கலாம், இல்ல இது எதுவுமே இல்லம்மா கோவில் தரப்புல ஆளே இல்லை அப்படின்னு சொன்னா கோவிலை சுற்றி வந்து அந்த வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்துட்டு போய் கோவிலை சுத்தி வந்து போட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வெல்லம் கரைய கரைய கரைய, அதாவது எறும்புகள் இந்த ஜீவராசிகளினுடைய உயிருக்கு அது உணவாக போக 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 நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், நம்மளுக்கு வந்த நோவுகள் மாறும், தடைகளை எல்லாம் அகன்று ஓடி போயிடும். இல்ல கோவில்ல இருக்காங்க அப்படின்னா அந்த பூஜை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பா அங்க போ கோவில்ல நைவேத்தியம் வைப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொண்டு போய் அந்த வெல்லத்தை கண்டிப்பாக அந்த வெல்லத்தை அவங்க கிட்ட சேர்க்கிறதுங்கிறது மாதத்திற்கு ஒரு முறை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட கடன், எத்தனை லட்சம் கோடி கடன் இருக்குமா, எங்களால முடியலமா, தற்கொலை பண்ணிக்கலாம் போல இருக்குன்னு நிறைய கமெண்ட்ல பண்றீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் இது ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். இதை நீங்க பயன்படுத்துங்க. இதை இதை நீங்க செயல்படுத்தும் போது உடனடியாக பலன் வந்து கிடைக்கும். எப்படி நம்ம மாயமா அந்த கடன் மாறுதுன்னு நம்மளால சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மாயமா அந்த கடன் பிரச்சனைகள் மாறி போயிடும். சரி, அடுத்து வந்து தீராத நோய் என்னன்னே தெரியல, ஹாஸ்பிட்டல் போய் தீரல, படுத்தா எந்திரிக்க முடியல, ஏதோ ஒரு நோவு உடம்ப வந்து வாட்டி வதைக்குது, அந்த மாதிரியான தீராத நோய்கள் தீர்றதுக்கு கோவில்ல குளம் இருக்கா அப்படின்னு முதல்ல பாருங்க.
குளம், தண்ணீர், எங்கனையோ ஒரு தண்ணீர் இருக்கு, கடலோ கடல் சார்ந்து இருக்கலாம், இல்லை குளம் சார்ந்து இருக்கலாம். நிறைய இடங்கள்ல கடல் சார்ந்த குலதெய்வங்கள் கம்மி தான், ஆனா குளம் இருக்கும் நிறைய கோவில்கள்ல, கிணறு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? கோவில் பக்கமா இருக்கக்கூடிய தண்ணீர் நிறைந்த இடத்துல இதே மாதிரி வெல்லம் வீட்டுல மூன்று நாள் நான்கு நாள் நம்ம வீட்டுல வச்சிருந்து, கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க குலதெய்வத்தோட கோவில்ல போய் அது எந்த ஊர்ல இருக்கோ அங்க போய் வெல்லம் வாங்கிக்குவோம்னு வாங்கவே கூடாது. அது உங்களுக்கு பலன் கொடுக்காது. நீங்க வீட்டுல உங்களுடைய தெருவுல இருக்கக்கூடிய கடைகள்ல போய் உங்க பணம் கொடுத்து அந்த வெல்லம் வாங்கி நம்ம இருக்கிற வீட்டுல மூணு நாள் நாலு நாள் வச்சிருந்து அதுக்கு பிறகுதான் எடுத்துட்டு போகணும். சரி, அப்பதான் அது வந்து பலிதமாகும். இந்த குளத்துல கொண்டு போய் அந்த வெல்லத்தை போடணும். அப்படி போடும்போது அந்த வெல்லம் அந்த நீரில் கரைய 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 உங்களுடைய கடன் பிரச்சனைகள், தீராத நோவுகள் எல்லாமே ரொம்ப மாயமா மறைஞ்சு போறதை நம்மளால உணர முடியும். இது ரொம்ப எளிமையான விஷயம். ரொம்ப அற்புதமா நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.